சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் அவரின் மகன் பென்னிக்ஸ் ஆகியோரை விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போலீசார் அடித்து சித்திரவதை செய்ததில் அவர்கள் இரண்டு பேருமே இறந்தது தமிழ்நாட்டையே உலுக்கிய கொடூரம். இது நடந்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சி நடப்பதாக முதல்வர் ஸ்டாலின் பெருமிதப்பட்டாலும் இங்கு பல காவல் நிலையங்கள் சாத்தான்குளம் மாடலில்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதற்கு அண்மை சாட்சி சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் காவல் நிலையம். போலீசார் அடித்தே சாகடிக்கும் அளவுக்கு திருபுவனத்தை அடுத்திருக்கும் அடைக்கலம் காத்த ஐயனார் கோவிலில் காவலாளியாக இருந்த இருபத்தி ஏழு வயது இளைஞர் அஜித்குமார் செய்த குற்றம்தான் என்ன? கோவிலுக்கு வந்த வயதான பெண்மணிக்கு சக்கர நாற்காலி கொடுத்து உதவியதோடு அவரை காரில் அழைத்து கொண்டு வந்த பேத்தி கேட்டுக்கொண்டதன் பேரில் அந்த பெண் ஓட்டி வந்த காரை பார்க் செய்ய உதவினார் என்பதுதான். காரில் வைத்திருந்த பணத்தையும் பத்து பவுன் நகையையும் காணவில்லை என்று அந்த பெண்கள் வாய்மொழியாக கொடுத்த புகாரை அடுத்து விசாரணை என்ற பெயரில் போலீசார் சித்திரவதை செய்து அஜித்குமாரின் உயிரையே பறித்து விட்டனர். இதில் கொடூரமான நகை முரண் என்னவென்றால், அந்த பெண்கள் கோவிலுக்கு வருவதற்கு முன்பு ஒரு ஸ்கேன் சென்டருக்கு சென்று அங்கே நகைகளை கழற்றி வைத்தவர்கள் அங்கிருந்து கிளம்பும் முன்பு நகைகள் இருக்கின்றனவா என்பதை சரிபார்க்கவில்லை என்பதுதான். விசாரணை என்ற பெயரில் போலீஸ் சித்திரவதையால் உயிரிழக்கும் நிகழ்வுகள் தமிழ்நாட்டில் தொடர்கதையாக இருக்கின்றன. சாத்தான்குளம் ஜெயராஜ் மற்றும் பென்னிக்ஸ் போலீஸ் விசாரணையில் இறந்தபோது அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் துடிதுடித்தார். ஆனால் இப்போதோ கோவில் காவலாளி கொலை வழக்கில் கடைநிலையில் இருக்கும் ஆறு போலீஸ்காரர்களை மட்டும் இடைநீக்கம் செய்து தனது நீதியை நிலைநாட்டியிருக்கிறது ஸ்டாலின் அரசு. திமுக அரசு பதவியேற்றதிலிருந்து கடந்த நான்காண்டுகளில் இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நிகழ்ந்துள்ளன. சென்ற ஆண்டு மட்டும் முன்னூறுக்கும் மேற்பட்ட விசாரணை கைதிகள் கை கால்கள் முறிந்த நிலையில் காவல் நிலையத்திலிருந்து சிறைகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். காவல் நிலைய கழிவறைகளில் போலீசார் வழுக்கி விழுந்து கை கால்களை உடைத்துக் கொள்வதில்லையே ஏன் என சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் கூட கோபமாக கேட்டது. காவல் நிலையங்களை நீதிமன்றங்களாகவும் தங்களை நீதிபதிகளாகவும் கருதி கொண்டு போலீஸ் செயல்படுவது என்பது ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும் சம்பவங்கள் அல்ல. நீதிமன்றத்தில் குற்றத்தை நிரூபித்து குற்றவாளிகளுக்கு சட்டப்படி தண்டனை வாங்கிக் கொடுப்பதில் நம்பிக்கையில்லாமல் குற்றம் செய்ததாக தாங்கள் சந்தேகப்படுகிறவர்களுக்கு என்கவுண்டர் என்ற பெயரில் உடனடி நீதி வழங்குவதில்தான் போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் அவர்களை வழிநடத்தும் அரசுக்கும் நம்பிக்கை இருக்கிறது. திமுக ஆட்சியில் இப்படி பதினெட்டு என்கவுண்டர்கள் நிகழ்ந்திருக்கின்றன. காவல்துறையின் ஈரல் அழுகி போய்விட்டதாக முன்பு விமர்சனங்கள் எழுந்திருந்தன. அதை தாண்டி அவர்களின் இதயமே காணாமல் போய்விட்டது என்பதுதான் நிஜம்.